கருப்பசாமிக்கு. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். பொல்லாத கடன்களால் சொந்த ஊர்ல இருக்க முடியாம தலைமறைவா இருந்துகிட்டு இருக்கிய. இந்த நிலைமை நடந்து நீடிச்சுன்னா நாங்க உயிரோடு இருக்க மாட்டோம், ரெண்டு பேரும் என்னத்தையா தின்னுட்டு செத்துருவோம் கருப்பசாமி. நீ தான் எங்களை காப்பாத்தணும்னு கேட்கறீங்களா? கால் வந்துவாங்க. அள்ளி கொடுத்து எப்பா ஒரு நூறு ரூபா கூட, ஒரு நூறு ரூபா கூட வாங்கி கொடுடா, வாங்கி கொடு.
நிறைய கொடுக்கற கொடுங்க சாமி கேட்கறதுக்கு கொடுக்கக்கூடிய ஆள் கொடுங்க சாமிகிட்ட.
ஆ குடு குடு குடு, நீள மாட்டுக்கு குடு.
வாங்க, அப்படி தள்ளி வாங்க. கொடுத்து இருக்கிறது கொடுங்க வாங்க.
குட். ஆ குடு. ஆமா கொண்டு வந்து குடுமா. ஆ குடு குடு குடு.
நிறைய கொடுக்கப்படுதா?
எனக்கு நல்ல பணம் சேர்ந்துருச்சு நினைக்கியா நீ? என்ன வரல பணம்?
இல்லைங்க.
வந்தாச்சு, இந்தா வந்தாச்சு, இந்தா வந்தாச்சு, இந்தாப்பா. பல பேர்களுடைய உழைப்பால, பல பேருடைய உதவியால, கருப்பசாமி கருணையால உன் கடன் தீர்ந்தாச்சு. காப்பாத்தி தார, வெற்றி உண்டு.